கரூர் மாவட்டம் குளித்தலைண்ணே.
குளித்தலை.
குளித்தலேருந்து தாலியாம்பட்டி, தாலியாம்பட்டி ஒரு கிராமம்ண்ணே.
நீங்க குளித்தலைக்கு பக்கத்துல இருந்து வர்றேன்னீங்க.
ஆமாண்ணா.
அங்கேயே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சந்தைகள் இருக்கும். அதை விட்டுட்டு இவரை செலெக்ஷன் பண்ணி வர்றதுக்கு என்ன காரணம்?
இருக்குண்ணா. இல்லை இருந்தாலும் மாடு இங்கே வாங்கணும்னு ஒரு ஆசைண்ணா.
கருங்கல்பாளையத்துல வாங்கணும்னு.
ஆ வாங்கணும்னு ஒரு ஆசை.
சரி சரி.
ஏற்கனவே ஒரு வருஷம் வந்தோம்ண்ணா இவர்கிட்ட மாடு வாங்குறது.
ஆ
அந்த பழக்கத்தையே ஃபோன் நம்பர் வச்சுருந்தான். வரும்போதே ஃபோன் பண்ணிட்டு வந்தான்.
வரும்போதே ஃபோன் பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, வாங்கண்ணா வாங்கிக்கலாம்னாரு.
என்ன சொன்னாருங்க?
ஆ ராத்திரியே ஃபோன் பண்ணா வாங்க கா இருங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு.
வாங்கிக்கலான்ட்டாரு. ஆ சரிங்க.
ராத்திரிலேருந்து மாடு காமிச்சிட்டு தான் இருக்காரு. இது முகக்குறி நல்லாயிருக்கு, காம்பு நாலு காம்பு நல்லா பிரிஞ்சிருக்கு, கறவைக்கு நல்லாயிருக்கு, நாலு காம்புலையும் பாலும் வருது, நல்லா இருக்கு மாடு.
ஆ சரிங்க. சரி,
ஒரு பத்து இருபது மாடு பார்த்தோம்ண்ணே பார்த்தோம்ண்ணே.
பத்து இருபது மாடு. சரி, பத்து இருபது மாடு பார்த்தா நீங்க எத்தனை என்ன காரணத்தினால வேண்டான்னு சொன்னாரு?
ஆ இல்லை அதெல்லாம் பணம் கூடண்ணே, கூட.
பணம் கூட.
அதெல்லாம் எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு போச்சு.
சரிங்க. இப்போ வந்து இந்த கண்ணு மாடு வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க
பால் பத்து பதிமூணு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கண்ணே.
ஒரு நாளைக்கு?
ஆ காலையிலையும் சாயந்தரமும்.
காலையில சாயந்தரம் சேர்த்தீங்களா?
ஆ ஆமாண்ணே.
விவசாயி. இதுக்கு முன்னாடி மாடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்குண்ணே, இருக்கு இருக்கு.
அப்ப இதுக்கு தீவனமெல்லாம் என்னென்ன மாதிரி கொடுப்பீங்கண்ணா?
நாங்கள் தவிடு புண்ணாக்கு கறக்கா தவிடு தான் போடுவோம்.
ஆ
தீவன பயிர் இருக்குது, சோள பயிர் இருக்குது.
தீவன பயிர் இருக்கு.
இந்த வருஷம் எங்கள் போகிற பக்கம்லாம் மா மானாவாரியில் எல்லாம் சோள பயிர் தான்.
சரி சரிங்க. இப்போ நீங்க போட்ட காசுக்கு ஒருத்தா இருக்கா மாடு?
ஒன்றும் குறை குறை புரியலண்ணே.
இல்லை எத்தனை கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு? எத்தனை ரூபா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு இந்த மாட்டுல?
இது எங்கள் மனசுக்கு எங்கள் பக்கத்துக்கு ஒரு இங்கே ஒரு அஞ்சு ஆறு ரூபா கம்மி தானே.
அஞ்சு ஆறு ரூபா கம்மியா இருக்கு.
ஆ கம்மி கூட கூட வரணும், ஒரு அஞ்சு ரூபா கூட வரும்.
இதே வந்து அங்க கண குளித்தலை ஏரியால வாங்கினா இன்னொரு அஞ்சு ரூபா கூட போடுற மாதிரி இருக்கும்.
அஞ்சு ரூபா கூட. ஆமாம். சோளப்பயிர் கொடுக்கலாண்ணே, தீவனம் கொடுக்கலாம்.
ஆ
தவிடு கற்கா தவிடு தான் கொடுப்பேன், புழுகை சோளம் போட மாட்டோம்.
சரி சரிங்க. இப்போ அதுல இதோட இன்னொன்னு காரணம், இப்போ மாட்டுல வந்து பால்ல வந்து நார்மலாவே ஃபேட் அதிகமாக கொடுக்குற மாதிரி மாடுகளும் இருக்கு, ஃபேட் கம்மியாக கொடுக்குற மாதிரி மாடுகள் இருக்கு.
இருக்குண்ணே. நம்ம கொஞ்சம் நார்மலாக வச்சுக்கலாம், கிராமங்கிறனால கொஞ்சம் நார்மலாக வச்சுக்கிறதுண்ணே.
நார்மலா எடுத்துக்கிறதா?
ஆமாம், அதிகமாக வச்சுக்கிட்டோம்னா சரியாக இருக்காது, அதனால் கொஞ்சம் நார்மலாக வச்சுக்கிறது.
சரி சரிங்க. இப்போ உங்க ஏரியாவுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமாண்ணா.
ஏன்னா இங்க விட அங்க வெயில் அதிகமா இருக்கும்,
ஆமாம், கொஞ்சம் மழை மரமட்டம் நிறையா இருக்குண்ணே. ஆ ஆமாம் ஆமாண்ணா.
மரமட்டையெல்லாம் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. சரி ஓகே. இப்போ இந்த மாடு வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்க கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கண்ணே. ஆ
இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி உங்களுக்கு என்ன கேரக்டர் பிடிச்சிருக்கு?
வந்தாலுமே அதெல்லாம் வந்து வாங்க பண்ணா கூப்பிட்டாரு. அப்புறம் திருப்பி அப்போவே வந்து மாட்டெல்லாம் காமிச்சார்.
ஆ
திருப்பி கூட்டி போய் எல்லாம் டீ எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்தா நல்லா மரியாதை பண்ணார்.
சரி ஓகே. கொண்டு போய் நல்லபடியாக பக்குவமாக வளர்த்துங்க.
ஆ சரிங்கண்ணா.
எப்படி வளர்த்தணுங்கிறது வேற ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா தீவனம் கொடுக்கணுமா என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்டீங்கனாலும் சொல்லிடுவாரு.
சரி சரிங்கண்ணா.